PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. படைத்தலைவன் திரைப்படத்தோட ஸ்பெஷல் ஷோ பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு நைட்டு பார்த்துருக்குறாங்க. மிக அருமையாக செலிப்ரிட்டின்னு சொல்கிற வரைக்கும் கேப்டனை வச்சு இயக்குனர்கள் மற்றும் கேப்டனோட நடித்தவங்க பல நடிகர்லாம் கலந்து கொண்டாங்க. மிக அருமையான ஒரு திரைப்படங்க படைத்தலைவன் திரைப்படம். இந்த மாதிரி ஒரு திரைப்படத்தை நான் பார்த்தது கிடையாது என்று ராதா ரவியே சொல்லியிருக்கார். கேப்டனோட பல படங்கள் நடிச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு அருமையான திரைப்படம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. பட்டி தொட்டி எல்லாம் பார்த்தீங்கன்னா கேப்டனோட ரசிகர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் கட் அவுட் பேனர் தாங்க பிரமாதமாக வச்சிருக்கிறாங்க. பல ஊர்களை இப்போ தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா மாவட்டத்திலையும் 400 திரையரங்கு மேலே, வெளிநாட்டிலையும் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் பல திரையரங்குகளில் வெளியிடுதாங்க. அதுதான் எல்கே சுதி சார் வந்து சொன்னாப்புல, கேப்டன் சினிகேஷனில் வந்து நிறைய இது பண்ணியிருக்கிறோம். படைத்தலைவன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பல பிரச்சனைகளை கடந்து தான் திரைக்கு வருதுன்னு சொல்லி சண்முக பாண்டியன் நேற்று இரவு அந்த பேட்டியிலையும் சொல்லியிருக்காரு. படைத்தலைவன் திரைப்படத்தில் 3 பாட்டு இருக்குது. அந்த திரைப்படத்தோட ஒரு பெட் அனிமல்ட்டு கதை தான் மிக அருமையான ஒரு கதை. இந்த திரைப்படத்தை பார்க்கும்போது கேப்டன் வர சீனு தான் மிக அருமையாக இருக்கும். அந்த கண் சீனை பார்க்கும்போது அப்படியே நம்ம கேப்டனை பார்த்த மாதிரியே இருக்கும் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு. மற்றும் நம்ம கேப்டனோட நடித்த அம்பிகா பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம ஆளை காணும் அப்படிங்கும்போது அந்த கிளைமேக்ஸில் வரும்போது பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புறது ஏயில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அற்புதமான படைப்புகள் படைக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த படைத்தலைவன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா ஆரவாரமாக கொண்டாட்டம், சரவெடியாக பட்டி தொட்டி எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சரவெடியோடு கொண்டாடுறாங்க. அன்றைக்கி இரவு பார்த்துட்டு அந்த ஷோவுக்கு எல்லோரும் ப்ரீவியூ ஷோ பார்த்துட்டு விஜயபிரபாகரன் சொல்கிறாரு, எங்கள் தம்பி அவங்ககிட்ட நான் சேர்த்துட்டோம் படைத்தலைவன் இந்த திரைப்படம் எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி எங்கள் மாமாவோட சப்போர்ட்டு எல்கே சுதீஷ் அவரோட இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த திரைப்படத்தை வெளி பண்ணியிருக்காங்க. பல பிரச்சனைகள் ரிலீஸ் வரைக்கும் வந்து என்ன பிரச்சனை போகணுன்னு மக்களுக்கு தெரியும்னு சொல்லி ஒரு வருத்தத்தோடு தெரிவிச்சிருக்கிறாங்க. எந்த தடைகளையும் தாண்டி திரையரங்கு வந்துருச்சுலா, இனிமேல் இந்த திரைப்படம் நாளைக்கு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்புற அளவுக்கு மிக வசூல்லையும் அடித்து கொளுத்தும். அந்த அளவுக்கு பிரமாதம். ஏன்னா ரசிகர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு திரைப்படம் வரும்போது கட் அவுட் பேனர்கள் வந்து பல இடங்களில் வைப்பாங்க. பெயிண்டிங்கில் வைப்பாங்க, மற்றபடி பார்த்தீங்கன்னா பேனர் இந்த மாதிரி நிறைய இடத்துல வைப்பாங்க. அதே போல் சண்முக பாண்டியன் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் நிறைய ரசிகர்கள் ஒவ்வொரு இடத்துலையும் கட் அவுட் பேனர்கள் வச்சிருக்கிறது தான் மிக அருமையாக ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அந்த ஷோவில் பார்த்துட்டு விக்ரம் சார்லாம் பார்த்தீங்கன்னா மிக அருமையாக பண்ணியிருக்காரு. கேப்டன் அப்படி துல்லியமாக கொண்டு வர முடியுமானா அன்பு கொண்டு வந்திருக்கிறாப்புல. இந்த படைத்தலைவன் திரைப்படத்தில் நல்ல ஒரு சீக்வன்ஸாக நடிச்சிருக்காங்க. அது மாதிரி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வச்சு இயக்கிய அரவிந்த்ராஜ் சாரும் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை பார்த்துட்டு மிக அருமையாக கேப்டனே திரைக்கு திரும்ப அந்த திரைத்துறையில் கொண்டு வந்த ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இவருக்கு இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கும். இந்த திரைப்படத்தை ஒரு வெற்றி படமாக ஆக்கணும்னு சொல்லி அந்த பேட்டியில் நல்லா பேசியிருக்கிறாப்புல. இன்னொன்று யாருன்னா நம்ம கேப்டன் விஜயகாந்தை வச்சு இயக்குன சின்ன கவுண்டர் ஆர் உதயகுமார் சொல்லியிருக்காப்புல, கேப்டன் அப்படி துல்லியமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு ஆக்ஷன் ஹீரோ சண்முக பாண்டியனை சின்ன வயசில் பார்த்தது இப்போ இந்த படத்தில் பார்க்குறேன்னு சொல்லி மிக அருமையாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற ஒவ்வொரு ஊரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் ரசிகர்கள் வச்சிருக்கிற கட் அவுட் பேனரை பார்க்கும்போதே சந்தோஷம் அள்ளுதுங்க. ஏன்னா அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாகவும் கதையும் மிக அருமையாக வந்திருக்கு. இளையராஜா இசையில் யாமினி சந்தர், கருடராம் ஆக்ஷன் மற்றும் கேமராமேன் சதீஷுக்கு மிகப்பெரிய காடுகளை சார்ந்த படங்கள் எடுக்கணும்னா அவர் தான் மிக அருமையான ஒரு கேமராமேனு.
அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான படைப்புகளை இந்த படத்தில் கொடுத்துருக்கிறாங்க. இந்த படத்தோட ஒவ்வொரு விஷயம் சீக்வன்ஸையும் மிக கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் ஆரம்பத்திலிருந்தே நிறைய கஷ்டப்பட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால் இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையணும். ஏன்னா இப்போ இருக்க திரையரங்களை பொறுத்த வரைக்குமே வெளியிட மாட்டேன்னு சொல்லும்போது அதை பிரச்சனையும் தாண்டி கொண்டு வந்திருக்கிற போது சண்முக பாண்டியன் விஜயபிரபாகரன் பேச்சிலே தெரியுது அந்த அளவுக்கு ஒரு ஆரஸ்வரமாக. கேப்டனோட ரசிகரை பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டியில் ஒவ்வொரு இடத்துலையுமே வெறித்தனமாக இருப்பாங்க. அதை மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சண்முக பாண்டியனுக்கும் வெறித்தனமாக இருக்கிறாங்க. இப்போ சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திண்டுக்கல், மதுரை அந்த மாதிரி நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, கன்னியாகுமரி வேறு, நாகர்கோவில் வேறு பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் அதிகமாக இருப்பாங்க. அது மாதிரி சண்முக பாண்டிக்கும் லேடிஸ்லேருந்து எல்லாரும் கட் அவுட் பேனர் வச்சிருக்கிறது தான் நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இந்த படத்தோட ப்ரீவியூவை பார்த்துட்டு எல்லாருமே நமக்கு பங்களிப்பு கொடுத்தது மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கி காலையில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனவுடனே 10 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ரிவ்யூவாக கொடுங்க. இந்த ஒரு மனுஷனை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்கிறாரு, எத்தனையோ பேரை கொடுத்துருக்கிறாப்புல. நல்ல சிந்தனைகள், நல்ல கருத்துக்களை கரெக்டாக ஒரு சேனலை பொறுத்த வரைக்கும் எடுத்து கொடுங்க. தேவையில்லாத ரிவ்யூ கொடுத்து அந்த படங்கள் எப்படின்னு சொல்லி, ஆனால் அந்த அவ்வளோ கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து 2 ஆண்டுகள் இந்த திரைப்படம் தள்ளி பிரச்சனைகளையும் கடந்து வந்திருக்குது. கட் அவுட் பேனல்லாம் வச்சிருக்கிறத பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேரும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ரசிகர்களும் சரி, கட்சி நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் எல்லாரும் களத்தில் இறங்கி வேலை பார்த்துருக்காங்க. தேட்டரில் இன்னைக்கு இரவு முழுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் கட் அவுட் வச்சிருக்காங்க. நேற்று நைட்லேருந்து இன்னைக்கு ஒவ்வொரு இடமும் கட் அவுட்டு, பேனரு, பெயிண்டிங்கு இந்த மாதிரி மிக அருமையாக கேப்டனுக்கு இந்த சண்முக பாண்டி அந்த படத்தில் நடிச்சிருக்க யானைகளை வச்சு எப்படி கிளைமேக்ஸில் ஒரு கேப்டன் வராரோ அந்த மாதிரி தத்ரூபமாக இந்த படத்தில் எடுத்திருக்கிறாங்க. கேப்டனும் கேப்டன் புள்ளையும் இருவரும் நடித்த மாதிரி 2 கேப்டன் இந்த திரைப்படத்தில் நடிச்சிற மாதிரி சண்முக பாண்டியன் அவர்களை யு அன்பு கொண்டு வந்திருக்கிறாரு. அதில் திரையரங்கில் பார்த்துட்டு கொடுத்த ரோபோ சங்கரா இருக்கட்டும், ராதாரவிலாம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு படம் என் வாழ்க்கையில் நான் பார்த்தது கிடையாது. அந்த ரேஞ்சில் எடுத்திருக்கிறாங்க. எத்தனை ஆண்டுகளாக நான் திரையில் பயணிச்சிருக்கிறேன், இருந்தாலும் இப்படி ஒரு படத்தை நான் பார்க்கணும்னு சொல்லி மிக அருமையாக சரத்குமார் மற்றும் பலரும் கேப்டன் விஜயகாந்த் அவரோட பையங்கிறவரோட அவர் ஒரு நடிகனாக மிக அருமையாக அந்த படைப்புகளில் அந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஒவ்வொரு கருத்தையுமே மிக அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த படத்துக்கு எதிர்பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு முறையும் கட் அவுட் அடிப்பாங்க, ஒவ்வொரு முறையும் பேனர் அடிப்பாங்க. திரும்ப படம் வரான்னு சொன்னால் 2 முறை 3ஆம் முறை பார்த்தீங்கன்னா பல தடைகளையும் தாண்டி இந்த திரைப்படம் திரைக்கு வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா வசூலையும் பின்னி எடுத்துரும். ஏன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஓடினாலே போதும், மற்ற படத்தோட வசூலை அந்த படம் முன்னுக்கு வந்துடும். குறைஞ்ச பட்ஜெட்டாக இருந்தாலும் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எப்படியா ஒரு 100 கோடிக்கு மேலே நல்லா வசூல் கொடுத்துரும். அந்த அளவுக்கு படைப்புகள் கொண்டது. ஒரு வாரம் தான், அந்த ஒரு வாரத்தில் வசூல் அள்ளிட்டா படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாகும். நிறைய பேர் சொல்கிறாங்க புக்கிங் அங்கே அவளை கிராமப்புறங்களை பொதுவாக புக்கிங் பண்ண மாட்டாங்க, அங்கே டேரெக்டாக போய் படத்தை பார்த்துருவாங்க. அந்த அளவுக்கு கேப்டன் இருக்காருன்னு தெரிஞ்சிட்டாலே கிராமப்புறத்தில் இருக்க தாய்மார்கள்லாம் ஐயோ நம்ம தலைவர் நடிச்சிருக்கிறாருன்னு சொல்லி அப்படி போவாங்க. புக்கிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படியே சரமரியாக பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு வீட்லையும் பார்த்தீங்கன்னா 10 டிக்கெட், 15 டிக்கெட், 20 டிக்கெட் பண்ணியிருக்கும் போது தான் சந்தோஷமாக அள்ளுது. ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவும் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஒரு துல்லியமாக இருக்கும். ஆனால் படைத்தலைவனுக்கு இவ்வளோ ஆரவாரமாக ஒரு வரவேற்பு கிடைப்பது என்பது என்னைக்கும் காத்திருந்து இந்த படத்தை பார்ப்போம்னு சொன்ன ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை நம்ம தெரிவிச்சுக்கொள்வோம். இன்னையிலிருந்து இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு படைப்புகள் கொண்டு வந்திருக்காங்க. இளையராஜாவை சொல்லவே வேண்டாம், நிறைய நடிகர்களுக்கு இந்த படம் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பல திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மற்றும் ரஜினி, கமல் இவங்க எல்லா படங்களுமே கேப்டனோட படங்கள்லாம் யானைகளை வச்சு மிக அருமையாக எடுத்திருக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு படம் இது நாள் வரைக்கும் வந்தது கிடையாது. குமிக்கிக்கு எந்த அளவுக்கு ஒரு வெற்றி கொடுத்ததோ அதுபோல் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கொடுக்கும். டிக்கெட் சொன்னால் ரசிகர் மன்ற ஷோலேருந்து எல்லா ஷோவும் டிக்கெட்டு மிக அருமையாக எடுத்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே சந்தோஷம் அந்த அளவுக்கு பொங்குதுங்க. ஏன்னா ஒரு படத்தை நம்ம கொண்டாடுங்கும்போது இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டோம்னா படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி தான் நம்ம இந்த வாரம் ஃபுல்லாக கொடுத்துருக்குறோம். எதுக்குன்னா கேப்டனோட பிள்ளைகள், கேப்டனுக்கு எந்த முக்கியத்துவம் நம்ம அதிகமாக கொடுப்போமோ அதனால தான் இவ்வளோ முக்கியத்துவமாக இந்த படைத்தலைவன் திரைப்படத்திற்கும் நம்ம இப்போ கொடுத்துருக்குறோம். பட்டி தொட்டியெல்லாம் பண்ண ஒவ்வொரு கட் அவுட் பேனர் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றியை PTN cinema சார்பாக தெரிவித்துக் கொள்வோம். இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த படத்தையும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக நம்ம ஆக்க வேண்டும். ஏன்னா ரசிகர் எல்லாரும் போய் திரையரங்கில் பாருங்கள், திரையரங்கில் பாருங்கள். மற்ற தேவையெல்லாம் இன்டர்நெட்டில் இது பண்ண வேண்டாம். திரையரங்கில் பார்த்து இந்த திரைப்படத்தை மிக அருமையான ஒரு படைப்புகள் கொண்ட யு அன்பு மற்றும் இளையராஜா இசையில் சதீஷ் மற்றும் நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் கேப்டன் ஏல நடிச்சிருக்கிறாரு. அருமையான படைப்புகள் கொண்ட இயக்குநர்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி. பல பிரச்சனைகளையும் தாண்டி எம்ஆர்டி நிறுவனம் தயாரித்து இந்த திரைப்படத்தை கேப்டன் ஸ்ரீகிருஷ்ணன் பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்த வல்லரசு, நரசிம்மா போன்ற படங்களை கொடுத்த இந்த திரைப்பட தயாரிப்பாளருமாக எல்.கே. சுதீஷ் அவர்கள் திரும்பியும் ஒரு அவதாரம் மிக பிரம்மாண்டமான ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த திரைப்படத்தை இப்போ ரிலீஸ் பண்ணுறாங்க. மிக அருமையாக அந்த நைட் ஷோ 7:30க்கு பார்த்துருக்குறாங்க. பார்த்துட்டு ஒவ்வொருவரும் பேட்டி கொடுக்குறது மிக அருமையாக இருக்குது. கேப்டனோட பயணிச்சவங்க, கேப்டனோட இருந்தவங்க எல்லாருமே இந்த திரைப்படத்தை நேற்றைய தினம் கண்டுகளித்தது கேப்டனோட நட்புக்கு உதாரணமாக. சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார்லாம் சொல்லவே வேண்டாம், கேப்டனோட எல்லா விஷயத்துக்குமே கலந்துக்கிட்டாரு. பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் எல்லாரும் கலந்து கொண்டு நேற்றைய தினம் அந்த படத்தை பார்த்துட்டு அந்த படத்துக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்தது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். படைத்தலைவன் இன்று முன்னும் உலகெங்கும் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறது. வசூலையும் பின்னி எடுக்கும் மிக அற்புதமான படைப்புகளை கொண்ட ரசிகர்கள் எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆறுதலை சொல்லும். படைத்தலைவனை பொறுத்த வரைக்குமே கிராமப்புறங்களில் மிகப்பெரிய ஒரு வசூலை கொடுக்கும். சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா பாதி ஷோ வந்து ஃபுல்லாக புக்காக இருக்குது. மற்ற இடங்களையும் ஷோலாம் ஃபுல் புக்காக இருக்குது. மற்ற இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு ஷோ, 2 ஷோ, 3 ஷோ, 4 ஷோ ஓட்டுறாங்க, 5 ஷோ, 6 ஷோ ஓட்டுறாங்க. ஃபுல் அண்ட் ஷோவும் படைத்தலைவன் திரைப்படம் ஓடுறதும் இருக்குது. மிக அருமையாக எல்லா புக்கிங் ஷோவும் இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு. அதனால திரைப்படத்தை நீங்கள் தேட்டரில் போய் கண்டுகளிங்க, எதையுமே இது பண்ணி பார்க்காங்க. எல்லாரும் குடும்பத்தோடு போய் பாருங்கள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறார். தத்ரூபமாக உழவன் மகன் நமதோட அரவிந்த் ராஜ் மற்றும் ஆர் உதயகுமார் எல்லாருமே இந்த திரைப்படத்தை பற்றி மிக அருமையாக கதைக்களமாக கொண்டிருக்காங்க. படைத்தலைவன் இன்று முதல் உலகமெங்கும் நாம் பட்டி தொட்டியெல்லாம் நாம் எதிர்பார்த்த படைத்தலைவன் அந்த எல்லாரும் சொல்கிறாங்க பாராட்டத்தில் அந்த கதைக்கு ஏற்றார் போல மிக அருமையாக துல்லியமாக யானைகளை வச்சு எடுத்திருக்கிறாரு. கிளைமேக்ஸில் அடிச்சுக்க முடியாத ஆக்ஷன், அந்த ஒவ்வொரு புஷ்ஷும் பார்த்தீங்கன்னா கையை தூக்கி ஒசத்துற சீனு மிக அருமையாக கொடுத்துருக்காருன்னு சொல்லி யார் உதயகுமாரே சொல்லியிருக்காரு. கேப்டனை எப்படி காமிச்சோமோ அதை மாதிரி ஒரு பல மடங்கு இப்போ சண்முக பாண்டியன் அவர்களை காமிச்சிருக்கிறாங்க. படைத்தலைவன் இன்று முதல் உலகமெங்கும் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கட் அவுட் பேனர் வச்சு கேப்டனுக்கு எப்படி ஒரு படையாக இருந்தார்களோ அதுபோல படைத்தலைவன் இன்று உலகமெங்கும் கொண்டாடி கொண்டிருக்கும் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. படைத்தலைவன் திரைப்படம் மிகப்பெரிய ஒரு பாக்ஸ் ஆஃபீஸில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும். இன்று முதல் உலகமெங்கும் உங்கள் படைத்தலைவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி தலைவனாக அமையும்.